டே ஆனந்த், என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? உனக்கு அம்மான்னு ஒருத்தி இருக்கா, அது கொஞ்சமாச்சும் ஞாபகம் இருக்கா இல்லையா? பவளும் பிள்ளைய திட்டாதடி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி. மா, ஷ்ஷ். நான் என் பிள்ளை கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ பேசாத. ஏண்டா, உனக்கு நான் என்னைக்காவது ஒரு வில்லி மாதிரி தெரிஞ்சிருக்கேனா உன் கண்ணுக்கு? இல்ல நீ காதலிக்கிற விஷயம் சொன்னா நான் என்ன உன்னை தடுக்கவா போறேன்? நீ என்ன என்ன பண்றதா இருந்தாலுமே என்கிட்ட சொல்லிட்டு தானே பண்ணுவ. இன்னைக்கு இந்த அம்மாக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்படி நின்னுட்டு இருக்க.
மா, ரியலி சாரிம்மா, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். ஆனால் இங்கே நடந்த குழப்பம் எல்லாம் சடனாக நடந்துச்சுமா, ரொம்ப சாரிம்மா.
ஓ அப்படிங்களா சார், சரி ஓகே. கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனதுக்கு அப்புறமா கூட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணல?
அது வந்து நேராக வந்து உங்களை பார்த்து சொல்லலான்னு இருந்தேம்மா, ஃபோனில் சொல்கிறத விட.
இங்க பாரு ஆனந்த், இப்ப முடிவு பண்ணு, உனக்கு இந்த அம்மா வேணுமா இல்ல உன் பொண்டாட்டி வேணுமான்னு. Aunty really sorry aunty, please ஆனந்த திட்டாதீங்க. இதுல ஆனந்தோட தப்பு எதுவுமே இல்லை. சொல்ல போனா எல்லா குழப்பத்துக்கும் ஒரு வகையில நான் தான் காரணம்.
சாண்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல. மா, என்னம்மா இப்போ நீங்க நீங்க தான் சொன்னீங்கல்ல என் மனசுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு. என் மனசுக்கு சாண்டியை பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்படி கேட்குறீங்க, நான் முக்கியமா உன் பொண்டாட்டி முக்கியமான்னு?
உன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை கூட்டிட்டு வான்னு தான் சொன்னேன், இப்படி கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு வான்னு நான் சொல்லல. உனக்கு மட்டும் பிடிச்சா போதாத, எனக்கு பிடிக்கணும்.
இவ என் பொண்டாட்டி, எனக்கு பிடிச்சா போதும், நான் தானே குடும்பம் நடத்த போறேன்.
ஓஹோ அப்படியா? உனக்கு மட்டும் பொண்டாட்டியா இருந்தா போதுமா? எனக்கு மருமகளா இருக்க வேண்டாமா?
அதெல்லாம் சாண்டி நல்ல மருமகளா இருப்பா, உங்களுக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும்.
என்னடா அப்படியே கோவமா பேசி அப்படியே நான் கேட்ட விஷயத்த டைவர்ட் பண்ணி விட்டுடலான்னு பாக்குறியா? நான் உன் அம்மா, நீ எப்பப்போ எப்படி எப்படி பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் கோவமா இருந்தா நீ என்னை விட கோவமா இருக்க மாதிரி காமிச்சு என்னை சமாதானப்படுத்தலான்னு பாக்குறியா? அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இப்பவே சொல்லு, உனக்கு அம்மா முக்கியமா இல்ல பொண்டாட்டி முக்கியமா? பவளம், என்னம்மா நீ இப்படி பேசுற? நீ இப்படி எல்லாம் பேசுற ஆளே கிடையாதேம்மா. மா, நான் உன்னை சும்மா இருக்க சொன்னேன். நான் உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன். என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, அதுவும் எனக்கே தெரியாம.
ஆச்சி எதுக்கு திட்டுறீங்க? அவங்களுக்கு எதுவும் தெரியாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கே தெரியும்.
சரிப்பா சரி, நான் யாரையும் திட்டல. உனக்கு உன் பொண்டாட்டி முக்கியமா இல்ல என் அம்மா முக்கியமா? இப்பவே சொல்லு.
எனக்கு என் சாண்டி தான் முக்கியம்.
அடப்பாவி, உன்னை நம்பி பெட் கட்டின பாரு. சீ.
என்னது பெட்டு கட்டினீங்களா?
ஆமா, உன் தம்பி கிட்ட தான் பெட் கட்டினேன்.
டே அண்ணா, அம்மாக்கு லவ் மேட்ரு, நீ கல்யாணம் பண்ணது எல்லாமே தெரியும். சொல்லப்போனா நீ கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அண்ணன் இந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ண போறான்னு சொல்லி அம்மா கிட்ட பர்மிஷன்லாம் நான் வாங்கிட்டேன்.
ஏலே சின்ன பேராண்டி, என்னல விளையாட்டு இதெல்லாம்? பாவாங்க பாரு, என் பெரிய பேத்தி பயந்து எப்படி முழிச்சிட்டு இருக்கான்னு. அச்சச்சோ, என் மருமக பயந்துட்டாளா? ஐயோ சாரிம்மா மருமகளே, நாங்க சும்மா இப்படிதான் என்ன பெட் கட்டி விளையாடிப்போம். ஐயோ என்னம்மா நீ இன்னும் ஏதோ என்ன சீரியல்ல வர வில்லிய பாக்குற மாதிரி பாக்குற? நான் வில்லி கேரக்டருக்குலாம் செட் ஆக மாட்டேன். ரொம்ப சாஃப்டான மாமியார் தான். உன் இஷ்டத்துக்கு நீ தூங்கலாம், உன் இஷ்டத்துக்கு நீ எந்திரிக்கலாம், உனக்கு என்ன பிடிக்குதோ அதை நீ சமைச்சு சாப்பிடலாம். உன் வீடு மாதிரி நம்ம வீடை நினச்சிக்கோ. உனக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு தோணுதோ எல்லாமே பண்ணு. அத்தை நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன். ஆனந்த் எதுனா உன்னை தொல்லை பண்ணானா என்கிட்ட சொல்லு, நாலு சாத்து சாத்தி வைக்கிறேன். ம் சரிங்க ஆன்ட்டி. அச்சோ ஆன்ட்டி இல்ல, அத்தைன்னு சொல்லுமா. எங்க அத்தைன்னு சொல்லு. சரிங்க அத்தை. ஆ இது எப்படி இருக்கு? உன்ன மாதிரி அழகா இருக்கு கேட்கவே.
என்னோட செலெக்ஷன் இல்லம்மா, அழகா தான் இருக்கும்.
அம்மாடி மருமகளே, ஏன் உன் டேஸ்ட் இவ்வளோ மொக்கையா இருக்கு? போய் போய் இவனை செலக்ட் பண்ணிருக்க.
அம்மா
ஏ என்னடா அம்மா அப்படின்ற, ஏதோ பால் விளம்பரத்துக்கு வந்த பசுமாடு மாதிரி. நான் அவன்கிட்ட எவ்வளோ உறுதியா பெட் கட்டினேன் தெரியுமா? பொண்டாட்டியா அம்மாவான்னு வந்தா என் பிள்ளை இன்னைக்கும் அம்மான்னு தான் சொல்லுவான்னு. நீ என்னடான்னா ஏதோ அரசியல்வாதி கட்சியில இருந்து தாவற மாதிரி சடனா அப்படியே பொண்டாட்டி சைடே தாவிட்ட.
அப்படி இல்லைம்மா, சாண்டி வந்து என்னையே நம்பி வந்த பொண்ணு, அவளை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதனாலதான்.
ஐயையே பாத்துடா, எங்களுக்கு தெரியாதா உங்களை பத்தி? ஒரு வயசு வரைக்கும் அம்மா அம்மான்னு எங்க முந்தானியை பிடிச்சி சுத்துவீங்க. அதுக்கப்புறம் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சி சுத்துவீங்க.
அது அப்படி இல்லை, அது
போத நிறுத்து, ஓவரா வழியுது, தொடச்சிக்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், கல்யாணம் தான் அவசர அவசரமா நடந்துருச்சு. அதுக்காக அப்படியே விட்டுற முடியாதுல்ல. நாளைக்கு சாயந்தரம் சின்னதா ஒரு ரிசப்ஷன் வைக்கலான்னு இருக்கேன்.
நல்ல யோசனை தான், நானும் நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீயே சொல்லிட்ட. ஆமாம்மா, என்னதான் இருந்தாலும் வாழ போற பசங்க வாழ்க்கையை நல்லபடியா ஆரம்பிக்கணும்ல. கல்யாணம் தான் என்ன ஏதுன்னு பார்க்காம அவசர அவசரமா நடந்துடுச்சு. இதுக்கப்புறம் நடக்க வேண்டிய சடங்கெல்லாம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை போட்டு வந்ததுக்கப்புறம் நல்ல நாளா பார்த்து வச்சுக்கலாம். அது வரைக்கும் ரெண்டு பேரும் தனித்தனியா தூங்கட்டும்.
அம்மா என்னம்மா சொல்ற?
டேய் ஆமாண்டா, நம்ம குடும்ப வழக்கப்படி குலதெய்வம் கோவில்ல போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ணுவோம். ஆனா உனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அட்லீஸ்ட் அதுக்கு அதுக்கடுத்து நடக்க வேண்டிய சம்பிரதாயம்லாம் போய் சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் நடக்கட்டும். அப்பதான் எண்ணி பத்து மாசத்துல நம்ம வீட்டுல ஒரு பேர குழந்தையோ இல்ல பேத்தியோ வந்து பிறப்பா.
ம், ம். இவங்க இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்திருந்தா ஆட்டோமேட்டிக்கா பிறந்திருக்கும். நடக்க வேண்டியதெல்லாம் கெடுத்து விட்டு பேத்தி பேரன் பிறக்குவானா? ஐயோ.
டே ஆனந்து, ரொம்ப ஓவரா ஆயிடுச்சு. போ, போயிட்டு உன் தம்பி கூட படுத்து தூங்கு. இன்னைக்கு என் மருமக கூட நான் தான் தூங்க போறேன்.
எது?
அம்மாடி மருமகளே, அவன் அப்படிதான் ஏதாவது பெணாத்திட்டு இருப்பான். நீ வா, நம்ம ஒன்னா போய் தூங்கலாம். உன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஆ சரிங்க அத்தை.
என்னது சரியா? ஏ சாண்டி போவாதடி, வர முடியாதுன்னு சொல்லு.
ஓகே விஜய், நானும் கிளம்புறேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி.
ஓகே ஷாலு, ஆ, நான் வேணா வரட்டுமா உங்க கூட?
இல்லை it's okay, நான் பார்த்து போய்க்கிறேன். சரிங்க ஆச்சி, நான் கிளம்புறேன். சரி அத்தா, பார்த்து போ. ம் ஏழை பேராண்டி, போய் நல்லா படுத்து உறங்குலே. Good night.
டே அண்ணா, போய் தூங்கலாம் வாடா. என்ன கொடுமை சரவணன் இது.
காய வச்ச ஈர துணி போல பேசுற.
காடு முட்டை கண்ணுக்குள்ள காதல் அறுக்கிறே.
நீ பார்த்த நான் பார்த்த ஆத்தாடி கண்ணு பிள்ளை.
பம்பம் என் புத்திக்குள்ள ரம்பம், உன் கண்ணுக்குள்ள பிம்பம், என் நெஞ்சுக்குள்ள பம்பம் பம்பம்.
என்னம்மா கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சா?
ஐ பெரியம்மா, பெரியப்பா, ராணி அக்கா, வாங்க வாங்க. ஹே சாண்டி, எப்படி இருக்க? ஆனந்த் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா. பெரியம்மா பெரியப்பா வாங்க. நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களை பார்த்ததும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
அது எப்படி நாங்கள் வராமல் இருப்போம்? எங்கள் வீட்டு பொண்ணு கல்யாணம் ஆகிட்டு வந்திருக்க, உன்னை வந்து பார்க்காம இருக்க முடியுமா? உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தோம்.
உள்ள வாங்க, வெளியவே நின்றுட்டு பேசிட்டு இருக்கோம், உள்ள போலாம் வாங்க.
ம்.
அம்மா பாட்டி எங்க இருக்கீங்க ரெண்டு பேரும்? இங்க வாங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
நீங்க நீங்க ருக்கு அக்கா தானே? ருக்கு அக்கா எப்படி இருக்கீங்க?
பரவாயில்லையே பவளக்கொடி, இவ்வளோ நாள் ஆகியும் என்னை மறக்காம இருக்க, நல்லா ஞாபகம் வச்சிட்டு இருக்க.
எப்படிக்கா மறக்க முடியும்? கல்யாணம் ஆகி இந்த ஊர்ல தானே ஒரு மூணு வருஷம் இருந்தீங்க. அதுக்கப்புறமா தான் மெட்ராஸ்ல போய் செட்டில் ஆயிட்டீங்க. அந்த மூணு வருஷமும் நான் உங்க வீட்டுக்கு வந்துட்டு உங்ககிட்ட பேசிட்டு வச்சுட்டு தானே இருந்தேன். அது எப்படி மறப்பேன்? வாமா ருக்கு, எப்படிமா இருக்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் அத்தா.
அம்மா உனக்கு இவங்களை ஏற்கனவே தெரியுமா? இவங்க சாண்டியோட பெரியம்மா.
டேய், நீ எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நாங்க எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருந்தோம். அதுலயும் ருக்கு அக்காலாம் என் கூட பிறக்காத அக்கா மாதிரி. எப்ப பார்த்தாலும் அவங்க கூட தான் பேசிக்கிட்டு அவங்க கூட தான் கடைக்கு போயிட்டு வந்துட்டு ரொம்ப க்ளோஸா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் அவங்க மெட்ராஸ் போயிட்டாங்க, கான்டாக்டே இல்லாம ஆயிடுச்சு. அப்புறம் நானும் உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வேற ஊருக்கு போற மாதிரி ஆயிடுச்சு.
ஓ அப்படியா?
அப்படிதான்.
பவளம், நாங்கள் சாண்டியை பார்க்க தான் வந்தோம். ஊருக்கு கிளம்பிட்டோம். சரி போகிறதுக்கு முன்னாடி எங்கள் குழந்தைய பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். எப்படி பார்த்தாலும் அவள் உனக்கு தானே மருமகளாக வந்திருக்கா. உன்னை பற்றி சொல்லவே வேண்டாம். நீங்கள் எங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி தான் எங்கள் சாண்டியும் ரொம்ப நல்ல பொண்ணு, பொறுப்பான பொண்ணு. உன் பையனுக்கு ஏற்ற ஒரு பொண்ணு, உனக்கு ஒரு நல்ல மருமகளாக இருப்பா.
ஆமா ருக்குக்கா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை நானே தேடி இருந்தாலும் எனக்கு கிடைச்சிருக்குமான்னு தெரியல. ரொம்ப நல்ல பொண்ணு. நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு பொண்ணு கிடையாது, ரெண்டே ரெண்டு பையன்தான். என்னோட மருமகளை என்னோட சொந்த பொண்ணு மாதிரி நான் பார்த்துப்பேன்.
நீ நல்லா பார்த்துப்பன்னு எனக்கு தெரியும் பவளம்.
சரிதா, பேசிட்டே இருந்தா எப்படி? வாங்க போய் சாப்பிடுவோம்.
ஐயோ இப்போதாம்மா சாப்பிட்டு கிளம்பணும் நாங்கள். சரி போகிற வழியில் அப்படியே சாண்டியை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம்.
என்னக்கா கிளம்புறேன்னு சொல்றீங்க? இன்னைக்கு சாயந்தரம் சாண்டிக்கும் ஆனந்துக்கும் ரிசப்ஷன் வைக்கலான்னு இருக்கோம். இருந்து ரிசப்ஷனை பார்த்துட்டு போலாம்ல?
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நானே என்னடா கல்யாணம் இப்படி அவசரமாக நடந்துருச்சே, அடுத்து எதுவும் பண்ணலையேன்னு ஒரு மாதிரி நெருடலாக இருந்தது எனக்கே. பரவாயில்ல, ரிசப்ஷன் வைக்கிறீங்க, ரொம்ப நல்ல விஷயம், சந்தோஷம். ஆனால் தப்பாக எடுத்துக்காத பவுலோ, நாங்கள் ஏற்கனவே பஸ்க்கு டிக்கெட் போட்டோம். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து மூணு நாள் ஆச்சு. அங்கே இருக்க பிஸ்னஸையும் பார்த்துக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. இன்றைக்கே கிளம்புனாதான். தப்பாக எடுத்துக்காத.
பெரியம்மா ப்ளீஸ் இருங்க, இருந்து ரிசப்ஷன் மட்டுமாவது பார்த்துட்டு போங்க. எப்படியோ அப்பா அம்மா வரமாட்டாங்க, அட்லீஸ்ட் நீங்களாவது இருக்கலாம்ல என் கூட.
ஆமா ருக்கு, பாவம் நம்ம பிள்ளை. அவ மட்டும் தனியா நின்றுட்டு இருந்தா அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் தானே, மேனேஜ் பண்ணிக்கலாம். நாளைக்கு காலையில கிளம்பலாம். இன்னைக்கு இருந்து சாண்டியோட ரிசப்ஷனை பார்த்துட்டு போலாம்.
ஆமாம்மா, இருந்து சாண்டியோட ரிசப்ஷனை பார்த்துட்டு போலாமா. சாண்டியால தான் இப்போ நானும் ராக்கியும் ஒன்று சேர போகிறோம். கண்டிப்பாக அவ கூட நம்ம இருந்து தாம்மா ஆகணும். ப்ளீஸ்மா.
ம் சரி சரி, ஈவினிங் ரிசப்ஷன் பார்த்துட்டு நம்ம ஊருக்கு போகலாம். என்னம்மா சாண்டி, சந்தோஷமா?
ரொம்ப ஹாப்பி பெரியம்மா.